அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வேலூர் மண்டலத்தின் 21 தொகுதிகளுக்கான எக்ஸிட் போல் முடிவுகள். வேலூர் மண்டலத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை என்ற 4 மாவட்டங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த 4 மாவட்டங்களில் உள்ள 21 தொகுதிகளுக்கான எக்ஸிட் போல் முடிவுகளை காண்பதற்கு முன்பாக திமுகவினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை நாம் காணலாம். இதேபோன்று அதிமுகவிற்கும் நாம் காணலாம். சமீபத்தில் பல்வேறு நிறுவனங்கள் தொடர்ந்து கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறது. குறிப்பாக ரங்கராஜன் பாண்டே அவர்கள் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின் முடிவானது அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக உள்ளது. அதாவது வரும் 2021ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது போன்று அவர் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளார். ஆனால் இது ஒருதலை பட்சமான ஒரு முடிவு. ஏனெனில் ரங்கராஜன் பாண்டே பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர். அவர் இப்படித்தான் முடிவுகளை வெளியிடுவார் என திமுகவினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இதேபோன்று தமிழகத்தின் மிக பிரபலமான வார இதழான குமுதம் வார இதழ் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் மலரும் என அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சென்ற 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3 தான். ஆனால் தற்பொழுது அதைவிட சற்று அதிகமாக இருக்கும். மேலும் வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும். அதற்கு காரணம் Vijay தான் என்று கூறப்படுகிறது. Vijay புதியதாக அரசியல் கட்சியை தொடங்கி இருந்தாலும் கூட, இதுவரையிலும் எந்த தேர்தலை சந்திக்கவில்லை என்றாலும் கூட, ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக, அதாவது தற்பொழுது வரையிலும் 3வது இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து கருத்து கணிப்புகளிலும் கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சியும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை பிரிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வேலூர் மண்டலம் என்பது வட தமிழகத்தில் உள்ளது. வட தமிழகத்தில் பெரும்பாலும் வன்னியர்கள், பட்டியலின மக்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். மேலும் இந்த மண்டலத்தில் மக்கள் தொகையில் அதிக இடத்தை பெற்றுள்ளது வன்னியர்களே. இதற்கு அடுத்து பட்டியலின மக்கள், அதற்கு அடுத்ததாக நாயுடுகள், இஸ்லாமியர்கள், செங்குந்த முதலியார்கள் போன்றோர்கள் வருகிறார்கள். இவர்கள்தான் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருந்து வருகிறார்கள். வேலூர் மாவட்டம் இங்கு 5 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 5 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணி கைப்பற்றும் என்றும், மீதம் உள்ள 3 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. திமுகவின் பொதுச் செயலாளரான துரைமுருகன் அவர்களின் சொந்த தொகுதி. இவர் ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தின் காட்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது வெறும் 800 சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இந்த வெற்றியை பதிவு செய்திருந்தார். நூல் இழையில் வெற்றி பெற்றிருந்தார் என்றால் மிகையாகாது. ராணிப்பேட்டை மாவட்டம் இங்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் 2 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுகவும் 2 சட்டப்பேரவை தொகுதியை திமுகவும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான KC வீரமணியின் சொந்த மாவட்டம் இது. இங்கிருந்து இவரும் வெற்றி பெறுவார் என்று கருதப்பட்டது. இறுதி வரையிலும் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தினாலும் இவர் தோல்வி அடைந்து விட்டார். திருப்பத்தூர் மாவட்டம். இங்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் ஒரு தொகுதியை அதிமுக பாஜக கூட்டணியும் மீதம் உள்ள 3 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர், வேலூர் என்ற 2 மாவட்டங்களிலும் இஸ்லாமியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம். இங்கு மொத்தம் 8 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இது திமுகவின் அமைச்சரான ஏவா வேலுவின் சொந்த மாவட்டம். இதேபோன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, சேவூர் ராமச்சந்திரன் போன்றோர்களின் சொந்த மாவட்டமாகும். இங்கு அதிமுக பாஜக கூட்டணி 3 தொகுதிகளையும் திமுக கூட்டணி 5 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுகவிற்கு சிறுபான்மையினர்களது வாக்கு கணிசமாக இருந்து வருகிறது. எனவே இந்த மண்டலத்தை பொறுத்தவரையிலும் திமுக கை ஓங்கி இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் Vijay அவர்களுக்கும் சிறுபான்மையினரது வாக்கு வங்கி கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கலை தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மொத்தமாக இந்த மண்டலத்தில் உள்ள 21 தொகுதிகளில் 8 தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணியும் 13 தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும். மூன்றாவது அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த மூன்றாவது அணியில் நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தை கோரலாம். தற்பொழுது தமிழகத்தில் 4 முனை போட்டிதான் நிலவ உள்ளது. எனவே இந்த இரு கட்சிகளும் மூன்றாவது அணியில் வைக்கப்பட்டுள்ளது. நன்றி.